டெக்னீஷியனாக ஒரு நாற்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருந்து, அதாவது படிப்படியாக வாழ்க்கை பார்த்த எனக்கு இன்றைக்கி வந்து இத்தனை பேருடைய பிளெஸ்ஸிங்கு என் பையனுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட்டு, சப்போர்ட்டர் ஆர்டிஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ஜாப் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. Thank you so much. இதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. எது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் மீடியா அண்டு ரிவ்யூஸ் இது ரெண்டு தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது. ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு சின்ன படங்கள் வெற்றி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு உங்கள் மூலமாக முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பாடகராக உங்களை வேண்டிக்கிறேன். நன்றி. மற்ற இதுக்கெல்லாம் டைரக்டர் அவர்கள் பேசுவார்கள். வாங்க.
வணக்கம் உங்கள் எல்லாருக்கும். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் மூலயமா ஒரு மூணு பேருக்கு ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்லணும். முதல்ல வந்து எங்கள் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண சிவகார்த்திகேயன் சார், கார்த்திக் சார், அவங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் திரைப்படத்தோட முதல் பாடலை வெளியிட்ட இசைப்பை ஏஆர் ரகுமான் அவர்களுக்கு நன்றி.
மியூசிக் ரெண்டு இரண்டாவது பாட்டு ரிலீஸ் பண்ண தேவா
இரண்டாவது பாட்டை தேவா சார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன படம் எடுத்திருக்கோம், நல்ல படம் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதான் அது போய் சேரும் மக்கள்கிட்ட. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மொதல் படம் எனக்கும் மொதல் படம், ப்ரொடியூசருக்கும் மொதல் படம். நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இசையமைப்பாளர் மேரிஸ் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. நீங்கள் படம் பார்த்துட்டீங்க, அப்போ நீங்கள் தான் ரிவ்யூ எழுதணும். சாங்ஸு, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு. அதே மாதிரி ரெண்டு ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப thanks. And மனோ சார் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, அப்புறம் Dhruvan sir and Vithak sir and cameraman, all the teams and crews, எல்லாருக்கும் ரொம்ப மீடியா பீப்புளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நீங்கள் பார்த்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Cameraman
பேசுங்க சார். யூடியூப்பில் எடுத்திருக்கீங்க.
Thank you thank you sir.
இத்தனை பேருடைய
ஒரு சின்ன படமாக தான் ஆரம்பித்தோம். சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாம்னு ஆரம்பித்தாங்க. அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாக ஆச்சு. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரெண்டு ப்ரொடியூசர்ஸுக்கும் மதியழகன் சார் அண்ட் ராஜேஷ் சாருக்கும் நன்றிகள். அதுக்கு நிறையா போராடி தான் நான், டைரக்டர், கோ டைரக்டர் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த இதை கொஞ்சம் பெரிய படமாக காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். நல்லா இருந்தால் வாழ்த்துங்க. படம் வந்து என்கேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு போர் அடிக்காமல் இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. பார்த்துட்டு உங்களோட இதை சொல்லுங்கள். ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
வாங்க டைரக்டர் வாங்க.
வாங்க.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் பேசிடுறாங்க.
ப்ரொடியூசர் பேச
ஆ
ப்ரொடியூசர் பேசுறேன்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். படம் நல்லா வந்திருக்கு. நீ உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான் மாதிரி பட்ஜெட் படத்தை நல்லபடியாக பெருசாக கொண்டுட்டு வரணும். உங்களை வாழ்த்தி வாங்க.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி.
இல்ல.
நாங்கள் கூப்பிட்டதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ படம் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஒப்பீனியனை கொஞ்சம் நல்லா இதுவாக சொல்லுங்கள். உங்களோட ஒத்துழைப்பு, உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி.
டைரக்டர் சார் மனோ சார் முன்னாடி வாங்க. டைரக்டர் முன்னாடி வாங்க.
சார் வாங்க சார், வாங்க சார்.
இல்ல, படம் நல்லா தான் எடுத்துருக்காரு உங்க பையனை வச்சு.
வாங்க.
சில பேர் ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டாங்க, ஹீரோயின் வரலன்னு புலம்புவாங்க, ஹீரோ வரலன்னு புலம்புவாங்க. உங்க பையன் படத்துக்கு உங்க பையன் ஆடியோ லான்ச்சுக்கும் காணும், இங்கேயும் காணும். என்ன காரணம்? ப்ரமோஷன் மட்டும் நீங்க பண்ண சொல்றீங்க.
உடம்பு சரியில்லை சார், உடம்பு சரியில்லை, உண்மை தான். டைஃபாய்டு ரொம்ப இழைச்சிட்டான். ஸோ பெட்டில் இருந்து அவன் வந்து இங்கே வரத்துக்கு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகும் நார்மல் ஆக.
இந்த பிரஸ் மீட்ல ஊர்ல இருக்குன்னு சொன்னாரு, சொன்னீங்க.
வேறு என்ன, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா சார்? இது சத்தியமாக ஆத்மார்த்தமா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட்
இந்த ப்ரொமோஷன் நீங்களே கேக்குறீங்க எங்களுக்குன்ட்டு. நீங்க நினைச்சா விஜய் டிவிலேயே கொடுக்கலாமே. நீங்க சொன்னீங்கன்னா போடுவாங்களே, ஹாட்ஸ்டார்லயே போடுவாங்களே.
இப்போ ட்ரை பண்ணுறேன் சார்,
எங்க ஆதரவு கரெக்டா இருக்கும். நீங்க தான் மெயினு.
கண்டிப்பாக.
மனோஜ் சாருடைய பையன் தான் எல்லாருமே மெயினா பாக்குறது. சாங்லாம் நல்லா பண்ணியிருக்காரு மியூசிக் டைரக்டர்.
யா யா
ஆனா பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் தான் கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி இருக்கு.
ஓ,
இன்னும் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுது.
நீங்கள் மியூசிக்கா இல்லை வால்யூமா?
சாங்லாம் சூப்பர் சார், பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் கொஞ்சம் இதுவா இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா கதை நல்லா புது படம் மாதிரி புது படம்
இல்லை, அது ஸ்பே அது கொஞ்சம் ஸ்பேசிங் கொடுத்துருக்கோம்.
மனோ சார், படத்துக்கு படத்துக்கு வந்து காப்பிரைட் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு,
மாதிரி இல்லை
ஆ
சரிங்களா? உங்களோட சைட்ல இருந்து, ஏன்னா பாடகர்களுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க, மியூசிக் தான் காப்பிரைட் கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்குமே.
ஆமாம்.
சரி, உங்களோட சைட்ல இருந்து ஏதாவது ப்ராப்ளம் ப்ராப்ளமா இருக்கா? இல்லை ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறீங்களா?
இல்லை சார், இப்போ சிங்கர்ஸுக்கு இஸ்ரா அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு ரெடி பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அது போராடி இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அது வெற்றி அடைஞ்சு எங்களுக்கு ஒரு அஞ்சு காசு, அப்போ அதாவது ஃபைவ் பர்சன்ட் இந்த ஆடியோ ரைட்ஸில் வர்ற மாதிரி பிளான் பண்ணி இப்போ தான் நடக்குது. இந்த ஃபஸ்ட்டு வருஷம் எனக்கு ஒரு பத்தாயிரம் வந்திருக்கு. போக போக அது இளைஞர்களுக்கு நிறைய வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஐபிஆர்எஸில் இசை கலைஞர்கள், அதாவது கவிஞர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், அதாவது ப்ரொடியூசர், இவங்க மூணு பேருக்கு தான் சைன் பண்ணி கொடுத்தாங்க நைன்டீன் ஃபிஃப்டிஸில். கண்டசாலா ஐயா, டிஎம்எஸ் ஐயா, அவங்க எல்லாம் ஸ்பாட் பேமெண்ட் வேணும்னு சொல்லி. ஸோ அதனால் அது ரிவைஸ் பண்ணி இப்போ தான் பன்னெண்டு வருஷமாக போராடி இப்போ தான் ஒரு பங்கு சிங்கர்ஸுக்கு கிடைக்காது. இதுதான் உண்மை
சார். சார் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல ட்ரக்ஸ் இல்லாம படம் எடுக்க மாட்டாங்க.
யாருக்கு சார்?
சார்.
ட்ரக்ஸ் தான் சண்முகம் ரெண்டு மூணு நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த பொண்ணு கோவை சம்பவம்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் போதைப் பொருள் சம்பந்தம் தான். உங்க பையன் நீங்க லவ் சாங் எவ்வளவோ கொடுத்துருக்கீங்க, ஏன் இந்த இதுல இறக்கிருக்கீங்க? கதை நல்லா இருக்கு, பட் ஆனால் ட்ரக்ஸ்ன்னு வருது இல்ல.
இல்லை இல்லை, ஒரு விழிப்புணர்வு ஸ்டோரி, அங்கே நடந்த உண்மையான ஸ்டோரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எடுத்த விதம் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் எல்லாருக்கும் சேரணும், மியூசிக்கும் வேணும், கா சங்கர் மகாதேவன் சார் நானும் பாடுற ஒரு பைலா சாங்கும் வேணும் அப்படின்ற எல்லா கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸும் ஆட் ஆட் பண்ணி ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, அந்த ட்ரக்ஸு மேலே அது யூஸ் பண்ண குடும்பம் எப்படி பாழ அழிஞ்சு போச்சு அப்படின்றது சொல்கிறதுக்காக டைரக்டர் பண்ண முயற்சி வெற்றி அடைஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
சார், விழிப்புணர்வு ஓகே.
Thank
டைரக்டர் சார், அது என்ன நூடுல்ஸ்ல சரக்கு ஊற்றி அடிக்கிறீங்க? புதுசா இருக்கு, கத்து தர்ற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணா, அது இதுக்கு சீரியஸாக பதில் சொல்ல வேணாம், காமெடியாக பதில் சொல்கிறேன். சரக்கு வெறும் வயிற்றுல குடிச்சா குடல் வெந்து போயிடும், அது சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. சரி, அதை ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்கேன். சரக்கு நீ நூடுல்ஸ் ஊற்றுனா நூடுல்ஸ் வெந்து போயிடும், அதை மறைமுகமாக சொல்லியிருக்கேண்ணே.
படம் பேரு வட்டக்கானலா வருஷா காணலா? இவ்வளவு அழகா.
வட்டக்கானல் தானே, வட்டக்கானல் இருக்கிற வருஷக்கானல்
ஏன்னா படத்துல மியூசிக் பத்தி சொன்னாரு, கேமராவும் பிரமாதமா இருந்தது.
வாங்க
படத்துல உட்கார வச்சதுல எல்லாம்.
கார்த்தி அண்ணனா தம்பியா?
you.
இல்ல இல்ல, நிஜமாவே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அண்ணா.
Thank you
இல்லைண்ணா, நன்றிங்கண்ணே.
தம்பி நல்லா பண்ணியிருந்தாப்ல சார், மனோ சார்.
சார். நான் ரெண்டு நிமிஷம் தானே வந்திருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
நானா பாடகர் எல்லாருக்கும் சொந்தம் சார். நான் ஹிந்து, நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம். பாடகரன்னா எல்லாருக்கும் சொந்தம். இதுக்கு பதில் சிங்கர் தான். எல்லாருக்கும் போவேன். என் பாட்டு ஹிந்து கேட்குறாங்க, முஸ்லீம் கேட்குறாங்க, கிறிஸ்டியன் கேட்குறாங்க, நான் எல்லாருக்கும் பாடுவேன்.
எம்மதமும் சம்மதம்.
அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
டான்ஸ் சார், வட்டக்கா படத்துல சார் சார் துரோகத்துக்கு துரோகம் ஓகே, பழிக்கு பழி தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
முதல்ல நான் மனிதன்.
ஏன்னா துரோகம் யாருமே சாவ எல்லாரையுமே மொ- மொத்தமா முடிச்சு விட்டுறீங்களே படத்துல. ஏன்
அண்ணா, அது அந்த அந்த மண்ணுக்கு அந்த காளானுக்கு சொந்தமான அத்தனை பேருமே இறந்து போயிடுறாங்கண்ணே. ஆமாங்கண்ணே, அந்த மண்ணுக்கு அந்த காளானுக்கு சொந்தமானவங்க அத்தனை பேருமே இறந்து போயிடுறாங்க.
சாவச்சதான் ஒரு விஷயம் நடக்கும்.
ஆமாங்கண்ணே.